Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கோவில் வந்தீங்கன்னா அருள்மிகு மாசாணியம்மன் கோவில், ஆனைமலை மாசாணியம்மன் கோவில். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நானும் போயிருந்தேங்க. இது எங்கே இருக்குன்னா பொள்ளாச்சி வட்டத்தில் இருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தூரத்தில். ஆடிப்பெருக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். கடந்த வருடம் டிசம்பரில் தான் இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுங்க. அது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இன்றைக்கி ஆடிப்பெருக்கை முன்னிட்டு குடும்பம் குடும்பமாக இந்த கோயிலுக்கு வந்திருந்தாங்க. நானும் போயிருந்தேன். பாருங்க, அங்கே வந்து அந்த கோயிலோட என்ட்ரன்ஸில் எல்லாம் வந்து முன்னோர்களுக்கு வழிபாடு, பழம், தேங்காய், கற்பூரம் வச்சு வழிபடுறாங்க. வழிபட்டு சாமி கும்பிட்டுருக்காங்க. ஆடிப்பெருக்கு ஃபஸ்ட்டு, அதாவது இறந்தவர்களுக்கு முன்னோர்களுக்கு தான் ஃபஸ்ட்டு சாமி கும்பிடுவாங்க. படையல் வீட்டில் இருந்தால் படையல் போடுவாங்க. இங்கே கோயில் என்ட்ரன்ஸில் சாமி கும்பிட்டுக்கிறாங்க. மிக மிக சக்தி வாய்ந்த கோயில் அருள்மிகு மாசாணியம்மன் கோயில். இந்த கோயிலுக்கு போகாம ஒரு டைம் போயிட்டு வந்துடுங்க. நல்லா சக்தி வாய்ந்த கோயில். ஆடிப்பெருக்கு கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக கூட்டம். கிட்டத்தட்ட எப்பவுமே 8 கவுண்டர் தான் இருக்குது. ஆனால் அந்த ஆடிப்பெருக்கு முன்னிட்டு ஒரு 16 கவுண்டரு லைன் போட்டு வச்சுருந்தாங்க. அந்தளவுக்கு கூட்டம் அதிகமாக இருந்தது. இங்கே பாருங்க, அந்த கோயிலோட என்ட்ரன்ஸில் சாமி கும்பிட்டுக்கிறாங்க பக்தர்கள். தான் நம்ம இறந்த முன்னோர்களுக்கு நினச்சி தேங்காய், பழம், கற்பூரம் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றுவாங்க. பாருங்க, இந்த வெளியில் கோயிலுக்கு வெளியிலேயே இந்த கவுண்டர் இப்போ தான் போட்டுக்கிறாங்க. ஆடிப்பெருக்கு நாள் போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்தளவுக்கு அதிகமாக கூட்டம். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு ஆடிப்பெருக்கில் எல்லாருமே குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எங்கேயாச்சும் கோயிலுக்கு போய் வழிபடுவாங்க. இல்லைன்னா வீட்டிலேயே படையல் போட்டு நல்லா வழிபடுவாங்க. இந்த ஆடிப்பெருக்கில் நான் வந்து மாசாணியம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாங்க. லைன் பாருங்க, எத்தனை லைன் பாருங்க. இன்னும் ஒரு 5-6 கவுண்டர் இருக்குது. அதான் அந்த கோயிலோட மாசாணியம்மன் எழுதியிருக்குது. அதான் அம்மன் சன்னதி. அங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை. அதனால தான் நான் இங்கே வந்து லாங் வீடியோ எடுக்கிறது. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோயில் ஆடிப்பெருக்கு முன்னிட்டு அருள்மிகு மாசாணியம்மன் கோயில். இந்த கோயிலோட உள்ளாடு என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறது சரி, எத்தனை பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறனால நான் கொஞ்சம் லாங்கிலிருந்து வீடியோ எடுத்தேன். கோயிலோட சன்னதி சிலை வந்து எப்பவுமே வீடியோ எடுக்கக்கூடாது. மூலவரை எப்பவுமே நாம் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. இந்த கோயிலோட வெளிப்புற தோற்றம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பக்தர்கள் நடந்து வந்துட்டுக்கிறாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.